மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாயச்சதுர பகுதியில் நம்ம பூர்த்தி செய்யும் நிலையில் இருக்கிறோம். நம்ம இந்த எண் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த 4 எண்கள் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 எண்களை கூட்டினா 130 வரணும். ஸோ 38 + 39 எவ்வளோ? அது 40 + 40ன்னு போட்டுக்கோங்க. 80. 80 - 3 77. 77 + 28, 77 + 8 85, 85 + 20 105. இந்த 3 எண்களை கூட்டினா 105 வருது. இந்த 4 எண்களை கூட்டினா 130 வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா 130 - 105 இது 25. இது 25 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த 3 சேர்த்திங்கன்னா 86 வருது. சரிங்களா? 2 எண் கண்டுபிடிச்சிட்டோம். 51 + 25 76. இந்த 2 சேர்த்தா 76, இந்த 3 சேர்த்தா 86 வரணும். ஸோ இது எவ்வளோ? 86 - 76 இது 10. சரிங்களா? இது 10 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் உங்களுக்கு. ஸோ 39 + 25 எவ்வளோ? 39 + 5 44, 44 + 20 64, 64 + 10 74. இந்த 3 சேர்த்தா 74, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 - 74 இது 56. இது 56 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 67. இது வந்துட்டு எவ்வளோ? 56. இங்கே 67 - 56 இது வந்துட்டு 11. இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இங்கே பார்த்துங்க, 67 + 10 77. இந்த 3 சேர்த்தா 77 வருது. இந்த 4 சேர்த்தா 130 வரணும். இது 130 - 77 இது 53. சரிங்களா? இது 53 கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே என்ன வரும்? இந்த டயகனல்ஸ் நமக்கு 130 கொடுக்கணும். 56 + 53 109, 109 + 9 118. இந்த 3 சேர்த்தா 118 வருது. இந்த 4 சேர்த்தா 130 வரணும். இது 130 - 118 இது 12. சரிங்களா? இங்கே 12 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 3 சேர்த்தா 92 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? 12 + 53 எவ்வளோ? 65. சரிங்களா? 10 10 கூட்டுங்க, 75 85 95. ஸோ இங்கே 27 வரும், 27 வரும். சரிங்களா? ஸோ இங்கே இது என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரும். இங்கே 12 + 38 எவ்வளோ? 40 50. 50 + 25 75. இந்த 3 சேர்த்தா 75, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 - 75 இது 55. இப்போ இங்கே என்ன வரும்?
இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. ஸோ 27 ப்ளஸ் 53 எவ்வளோ? 53 ப்ளஸ் 7 60, 60 ப்ளஸ் 20 80, 80 ப்ளஸ் 40 90. இந்த 3 சேர்த்தா 90, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 90, இது 40. இப்போ இது என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம், இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? 40 ப்ளஸ் 37 77, 77 ப்ளஸ் 27 எவ்வளோ? 77 ப்ளஸ் 7 84, 84 ப்ளஸ் 20 94, 104. இது 3 சேர்த்தா 104, இது 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 104, இது 26. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த மாயச்சதுர புதிரை முழுமையாக தீர்வு கண்டுட்டோம். நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ இதே கூட எடுத்துக்கலாமே. 47 ப்ளஸ் 46 எவ்வளோ? ஸோ 47 ப்ளஸ் 6 53, 53 ப்ளஸ் 40 93, 93 ப்ளஸ் 20 எவ்வளோ? 103, 113, 113 ப்ளஸ் 17 130. இதை கூட்டினா 117 வந்துட்டு 130 வந்துருச்சுங்களா? அப்புறம் இதை பார்ப்போம். 3 ப்ளஸ் 63 66, 66 ப்ளஸ் 46, 66 ப்ளஸ் 6 72, 72 ப்ளஸ் 40 82, 92, 102, 112, 112 ப்ளஸ் 18 130. ஸோ ஒரு ரோ ஒரு காலம் பார்த்துட்டோம். ஒரு டயகனல் பார்த்துருவோமா? 19 ப்ளஸ் 46 எவ்வளோ? அது எவ்வளோ போடலாம்? 19 45 ப்ளஸ் 20ன்னு போட்டிங்கனாக்கா 65, 65 ப்ளஸ் 1 66, 66 ப்ளஸ் 64 130. சரிங்களா? இங்கே வாங்க. 45 ப்ளஸ் 20 65, 65 ப்ளஸ் 2 67, 67 ப்ளஸ் 63 130. ஸோ இது 130 பார்த்துட்டோம், இது 130 பார்த்துட்டோம், இது 130 பார்த்துட்டோம், இது 130 பார்த்துட்டோம். சரிங்களா? இப்போ இதை பார்ப்போம். 20 ப்ளஸ் 48 68, 68 ப்ளஸ் 17 எவ்வளோ? 68 ப்ளஸ் 7 75, 75 ப்ளஸ் 10 85, 85 ப்ளஸ் 45 130. அப்புறம் இங்கே பார்த்துங்க. 61 ப்ளஸ் 64 125, 125 ப்ளஸ் 5 ப்ளஸ் 5 130. சரிங்களா? அப்புறம் சென்டர் 2 by 2 பார்த்துருங்க. 63 ப்ளஸ் 46 எவ்வளோ? 109, 109 ப்ளஸ் 20 129, 129 ப்ளஸ் 1 130. சரிங்களா? அப்புறம் இது பாருங்கள். 62 ப்ளஸ் 63 125, 125 ப்ளஸ் 3 128, 128 ப்ளஸ் 2 130. அப்புறம் இதை கடைசியாக ஒருத்தர் பார்த்துருவோம். 47 ப்ளஸ் 46 எவ்வளோ வரும்? 93, 93 ப்ளஸ் 18, 93 ப்ளஸ் 8 101, 111, 111 ப்ளஸ் 19 130. ஸோ நம்ம இப்போது எல்லா ரூல்ஸும் இதில் பொருந்தி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இதே போல் பல வினோதங்களை பார்த்திங்கனாக்கா இந்த மாயச்சதுரத்தில் பொதிஞ்சு இருக்கிறதுனால பண்டைய காலத்துலேருந்து இந்த இன்னி தற்காலிகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஒரு கணித மேதைகளும் பார்த்தீங்கன்னா இதில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நம்மளுடைய கணித மேதை சீனிவாச ராமானுஜன் இதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி மேலும் பல விவரங்களோடு அடுத்து ஒரு பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.